Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இட்லி பாத்திரம் இருந்தால் போதுங்க. நம்ம இப் எப்படி இட்லி செய்கிறோமோ அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக ஆரோக்கியமான கோதுமை கேக் வந்து வெறும் மூணு பொருளையே செஞ்சிடலாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம். இதில் நம்ம எக்கு பயன்படுத்த போகிறதில்ல, பட்டர் தேவையில்ல, ஓவன் தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பாத்திரத்தை வச்சு ரொம்ப ஸ்பான்ச்சியாக எம்மியாக இருக்கக்கூடிய கேக் வந்து ரொம்ப சீக்கிரமாக செய்யலாங்க. இன்றைக்கி நம்ம கோதுமையை பயன்படுத்தி செய்ய போகிறோம். அதனால் அந்த கோதுமை கேக் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கடையில் வாங்கின கோதுமை மாவு தான். நீங்கள் கப்பால் அளந்தால் கப்பை பயன்படுத்திக்கலாம். எந்த பொருளால் அளக்கீங்களோ அந்த பொருளை பயன்படுத்திக்கிங்க. அரை கப் பவுடர் பண்ணாத சர்க்கரை, மூணு ஏலக்காய் வாசனைக்காக, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, உப்பு ரெண்டு பிஞ்ச், பத்து பாதாம், பத்து திராட்சை. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ வச்சுக்கலாம். கால் கப் வாசனை இல்லாத எண்ணெய், ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இப்போ வாங்க ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை அரை கப்பை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பவுடர் பண்ணி சேர்க்குறப்ப தான் ச கேக் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அது கூட வாசனைக்காக மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் வாங்க. இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. கரெக்டாக பவுடராக இருக்கணும், ரொம்ப நர நரன்னு இருக்கக்கூடாது. இது இருக்கட்டும். இப்போ வாங்க ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வந்து சலிச்சு எடுத்துக்கலாங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல். அதுக்கு நான் ஒரு ஃபில்ட்ரு வச்சுக்கிறேன். ஒரு ஜல்லி வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சலிச்சிக்கலாங்க. இப்போ நான் கோதுமை மாவு ஃபுல்லாக சலிச்சு எடுத்துட்டேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு baking soda, baking powder add பண்ணிவிட்டு ரெண்டு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. அதையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி கட்டி ஏதாவது இருந்தால் கையால் நசுக்கி விட்டுறலாம். அதனால தான் சலிக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் தான் கேக் நல்லா சாஃப்டாக மென்மையாக வருங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அரை கப் சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன் சலிக்கிறோன்னா இதில் நம்ம ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த தோல் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை எடுத்துகிட்டு இந்த பவுலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ இன்னொரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கப் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாலையும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி விஸ்கு வச்சு ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நான் பவுல் கொஞ்சம் சின்னதாக இருக்குது மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்காக, அதனால் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க ட்ரை இன்க்ரீடியனை.
இப்போ நம்ம பாலும் எண்ணெயும் சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. எண்ணெய் கால் கப், பால் வந்து ஒரு கப், கரெக்டான அளவாக இருக்குங்க இந்த இன்க்ரீடியனுக்கு. நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் கரெக்டாக வருங்க. இப்போ இதை நல்லா விஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாத இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, இந்த திக்னஸ் இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகணும். அதனால் நம்ம மீதி கொஞ்சம் வச்சுருக்கிற அந்த பாலையும் எண்ணெய் சேர்ந்த கலவையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு விஸ்க் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் கேக் நமக்கு சாஃப்டாக சூப்பராக வருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பேட்டர் வந்து. இப்போ நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு நம்ம எப்போவும் இட்லி சுடுறதுக்கு எவ்வளோ தண்ணி வைப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இட்லி பிளேட் எடுத்து இட்லி பிளேட்டில் கீழே நீங்கள் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் இன்றைக்கி அன் எண்ணெய் தாங்க அப்ளை பண்ணியிருக்கேன். எண்ணெய் அப்ளை பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை ஒரு முக்கால் வாசி அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. ஏன்னா கேக் நல்லா பொங்கி உப்பி வரும், அதனால் ஸ்பேஸ் இருக்கணும். அதனால் இதே மாதிரி நான் எல்லா குழிகளிலையும் கேக் பேட்டரை வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ நான் மேலே வந்து ஒரு அழகுக்காக நான் ஒரு பாதாமை வந்து முழுசாக வைக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பாதாமும் ஒரு திராட்சையும் வைக்கிறேங்க. திராட்சை நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் சேர்த்து சாப்பிட்றப்ப கேக்கு கூட. நீங்கள் சாக்லேட் க்யூப்ஸ் கூட வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம ஊற்றி வச்சுருக்கிற கேக் பேட்டர் மாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம எப்பொழுதும் இட்லி சுடுறப்ப எப்படி மூடி மூடுவோமோ அதே மாதிரி மூடிக்கலாம். எந்த வித துணியும் எதுவும் போட தேவையில்லை. மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இப்போ நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கேக் எப்படி வந்திருக்கான்னு செக் பண்ணுவோம் பாருங்கள். ஒரு பல் குத்துற கேக்கு வெந்துடுச்சான்னு பல் குத்துற குச்சி ஒன்று வச்சு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா தென்னஞ்சீவு வேறு ஏதாவது குச்சி ஷேப்பில் இல்லை ஃபோக் மாதிரி இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு அந்த ஓரங்களை எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் கடையில் இருக்கிற மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஒன்று ஒன்றா ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக பத்து டு பாஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய கேக்குங்க. ரொம்ப ஆரோக்கியமான கோதுமை கோதுமை மாவு கேக்கு வந்து வெறும் மூணு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுட்டோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக இருக்குது பாருங்கள். கடையில் கிடைக்கிற அதே மாதிரி சாஃப்டாக மென்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வெறும் மூணு பொருளை வச்சு உங்கள் வீட்டில் கேக் செஞ்சு பாருங்கள். நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.